நல்லா அப்படிதான் இருக்கிற வாழ்க்கை நம்ம ஆசைப்படுறோம். ஆனா இங்க என்ன மாதிரி என்ன பண்ணுது? கசப்பான கனிகள் கொடுக்குது. இந்த தோட்டக்காரனுக்கு எவ்வளவு கோபம் வரும் அப்போ சொல்லுங்க. அது வந்து அந்த மரத்தை எல்லாம் வந்து சுத்தம் பண்ணி, அந்த மரத்துக்கெல்லாம் தண்ணி ஊற்றி, அதெல்லாம் பாதுகாத்து நல்லா கனி கொடுக்கும் போது எப்படி இருக்கு வந்து? ஓ, நமக்கு தெரியும். மரத்துல பாருங்க, மாம்பழம் எல்லாம் நம்ம என்ன செய்யறோம்னா வந்து சீசன் வந்து நமக்கு தெரியும், மாம்பழம் வாங்கி சாப்பிட்றோம். சில மாம்பழம் வெட்டினா உள்ள என்ன இருக்கு? பூச்சி இருக்கு. இது எப்படிடா உள்ள போச்சு? பழம் பார்த்தா நல்லா தான் இருக்கும் பார்க்கறதுக்கு, நல்லா நல்லா ஸ்மெல்லா இருக்கும் வேற பங்கினிப்பள்ளி. அதை கட் பண்ணி பார்த்தா என்ன இருக்கு உள்ள வந்து? பெரிய பூச்சியா இருக்கும். இது எப்படிடா உள்ள போச்சு? அதே போலதான் விசுவாசிங்க இருக்காங்க சில பேர். ஆண்டவர் எல்லாரும் சொல்றாரு, மாம்பழமா நான் உங்களை உருவாக்கிட்டேன், அதுல சில மாம்பழம் எப்படி இருக்கு? உள்ள பூச்சி இருக்கு.